ஏழ்மை வறுமை இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன? முதலாவது ஏழ்மைனா என்ன, வறுமைனா என்னெல்லாம் தெரியணும். ஏன் வரும்? 800 கோடி பேருக்கு மேல உலகத்துல இறைவன் மனுஷனை படைச்சிருக்காரு. அத்தனை பேருக்கு சாப்பாடு இங்க இருக்கா சார்? இருக்குது, கரெக்டா? ஆனா இவங்க எதையுமே மதிக்கிறது இல்லை. எதையாவது மதிச்சா பரவாயில்ல. அவருக்கு கொடுத்த கடவுள், இவருக்கு கொடுத்த கடவுள் நமக்கு ஏன் கொடுக்கலாம்னு தானே யோசிக்கணும் ஃபர்ஸ்ட், கரெக்டா? எதையாவது ஒண்ணுத்த கொடுத்த நம்மளை படைச்ச கடவுளையும் மதிக்கிறது இல்லை, அதுக்கப்புறம் என்ன இருக்கோ அதையும் மதிக்கிறது இல்லை. ஏதாவது பார்த்த உடனே நன்றி சொல்லணும் தானே. சாப்பாடு கொஞ்சம் அரிசி எடுத்து சாதம் போட்டு செய்யும் போது அதுக்கு கொஞ்சம் நன்றி சொல்லணும் தானே. குடிக்க தண்ணி கிடைச்சிச்சுன்னா அது நன்றி சொல்லணும் தானே, இல்லையா? சொல்லணும்னாலும் உனக்கு கொடுத்துதான் இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்ல, எல்லாத்தையும் கொடுக்குறாரு. ஏன்னா அன்பு நிமித்தம். ஒரு ஸ்டேஜ் நீ அதுல அதை சாப்பிட்டு இன்னொருத்தவங்களை கெடுக்கணும்னு நினைச்சா எப்படி கொடுப்பாரு உனக்கு? கரெக்டு தானே? அதாவது அதையே சாப்பிட்டு எதிர்க்கிறவங்களுக்கு கெடுக்குது. அப்போ ஏழ்மை வரதானே செய்யும், வறுமை வரதானே செய்யும். தான் யாருன்னு அவனுக்கு தெரியும், எதிர்க்கிறது யாருன்னு தெரியும். தான் யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எதிர்க்கிறத கெடுக்க மாட்டான். அதே மாதிரி எல்லாத்துக்கும் நன்றி உணர்வோட இருப்பான். எது கிடைச்சாலும் இறைவா நன்றின்னு சொல்லுவான். சில பேருக்கு எல்லாம் இருக்கும், ஆனா நான் ஏழ்மையில இருக்கேன்னு சொல்லுவான். எல்லாருக்கும் ஒரு வீடு தானே, கம்பேரிட்டிவா ஏழை தான் சார் நான் அப்படி கேட்பேன். உண்மையா நீ ஏழையா? கம்பேரிசன் பண்ணிக்கிறேன். உண்மையாலுமே இங்க உலகத்துல யாருமே ஏழை கிடையாது. ஏன்னா எல்லாருடைய அப்பா இறைவன் தான். இறைவன் எங்க ஏழை? எங்க அப்பா பெரிய பணக்காரன். எனக்கு அது புரியல, அதனால நான் ஏழையா நினைச்சுக்கிறேன். எனக்கு எப்போ எங்க அப்பா பெரிய பணக்காரன் புரியுதோ அன்னைக்கு நான் அவன்கிட்ட கேட்டு வாங்கிப்பேன். உரிமை உண்டு தானே இல்லையா? அவன் என்ன தெரியுமா சொல்லுவாரு, கடவுளே நீ என்ன பா, நான் உனக்கு எல்லாம் கொடுத்தேன், நீ என்ன பண்ணேன்னு கேட்பாரு. கரெக்டா? நான் கொடுத்த அத்தனையும் மதிச்சியா? இந்த அண்ட சராசரமும் உனக்கு தானே படிச்சு வச்சிருக்கிறேன். உன்னை படிச்சு வைக்கும் போது இது அத்தனையும் சேர்த்து முன்னாடியே படிச்சு வச்சிட்டேன். போய் பைபிள் எடுத்து பாருங்க. முதலாவது மனுஷனை படைக்கிறதுக்கு முன்னாடி இது அத்தனையும் படிச்சுடுவாரு. கட்சியா தான் மனுஷனை படைப்பாரு. இதெல்லாம் ஆட்கொள்ளு, இதெல்லாம் போய் என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்ட்டு. நீ என்ஜாய் பண்ண சொன்னா என்ன பண்ற? என்ஜாய் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எட்டிட்டு வதிக்கிற, தூக்கி தூக்கி போடுற, விசிறி அடிக்கிற. எதையும் மதிக்கிறது கிடையாதுங்க. கடவுளையும் மதிக்கிறது கிடையாது, உன்னையும் மதிக்கிறது கிடையாது, எதிர்க்கு ஒன்றும் மதிக்கிறது கிடையாது. அப்புறம் ஏழ்மை வந்து உன்னை வாட்டும் தான், வதக்கும் தான். ஏழ்மை வர்றதுக்கு காரணம் உன்னை நீ மதிக்கிறது இல்லை.